வெள்ளாட்டு கறியிலையோ இல்லை நாட்டுக்கோழி கறியிலையோ நீங்கள் குழம்பு வச்சுருந்தா கூட அதை பின்னுக்கு தள்ளக்கூடிய நல்ல பாசிப்பருப்பு, அதாவது முளைக்கட்டின பாசிப்பருப்பில் வச்ச குழம்புங்க. கிராமத்தில் ஒரு பாட்டி வீட்டில் வந்து நான் செஞ்சு எனக்கு கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ ஒரு ருசிங்க, நல்ல மணமாகவும் அதை முளைக்கட்டினதே வந்து ரொம்ப சத்து, கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியாது. ஏன்னா அவங்க தேங்காயெல்லாம் பல்லு பல்லாக கட் பண்ணி போட்டிருந்தாங்க. அந்த குழம்பு நம்ம சாப்பிட்றப்ப அந்த தேங்காயோட கடிச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நான் இன்னைக்கு வரகரிசிக்கு தான் வரகரிசியில் சாதம் செஞ்சு இப்போ அதுக்கு தான் இந்த குழம்பு. இது வந்து தண்ணியாலாம் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அவ்வளோ அருமையாக இருந்தது. இட்லி, தோசை, அதுக்கப்புறமா சாதத்துக்கு ரொம்ப டாப் லான்ச்சாக இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி வந்து பார்க்கலாங்க. நல்லா பாருங்கள், முளைக்கட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பக்கம் வந்து சட்டியில் வந்து வேக விட்டுறலாங்க. அவங்க ரெண்டு அடுப்பில் கறி அடுப்பில் தான் பண்ணாங்க. ஒரு பக்கம் வந்து பாசிப்பருப்பு வெந்துட்டு இருந்து, இன்னொரு பக்கம் மிளகா வறுக்கிறதுக்காக. இப்போ இதில் வந்து சின்ன வெங்காயம் மட்டும்தான் சேர்க்கணுங்க. சின்ன வெங்காயம் ஃபஸ்ட்டு வந்து மல்லி எடுத்துருக்கிறேன். நான் ஒரு 150 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து ஊற வச்சு முளைக்கட்டி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மல்லி, அரை டீஸ்பூனுக்கு மிளகு எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இதில் வந்து இஞ்சி பூண்டு, பூண்டு வந்து ஒரு 5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேங்க. இப்போ இதோடைய தக்காளி ஒரு 1.5 தக்காளி சேர்த்துறேங்க. இதில் புளியெல்லாம் எக்காரணம் கொண்டு சேர்த்திடாதீங்க, புளியெல்லாம் சேர்த்தவே கூடாது. இப்போ 1.5 தக்காளி சேர்த்திருக்கிறேன். திரும்ப ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டு குழம்பு தாளிக்கணும். இப்போ இதை நல்லா வறுத்துட்டு இதில் தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய் சேர்த்திக்கணுங்க. இப்போ இதை வேகட்டும். வேகிறதுக்குள்ளேயே இதை வறுத்து எடுத்துடலாங்க. தேங்காவை சேர்த்திட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் குழம்பு மிளகாத்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் போடணுங்க. போட்டுட்டு நல்லா ஆற விட்டுருங்க. அதுக்குள்ளே நம்ம பாசிப்பருப்பு ஒரு தனியாக ஒரு கப்பில் எடுத்து அதையும் ஆற விட்டுறலாம். ஏன்னா ரெண்டையும் ஒன்றா சேர்த்து தான் அரைக்கணும். அவங்க அந்த ஆட்டுக்கல்லில் வச்சு அரைச்சி இருக்காங்க. அவ்வளோ ஒரு ருசிங்க. அந்த கருவேப்பிலை கூட அவங்க மரத்துல இருந்து அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து போட்டு தாளிக்கிறாங்க. அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். அந்த இயற்கையில் பண்ணாவே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சமையலுங்கிறத நம்ம கற்றுக்கிட்டே போகலாம். வீட்டுக்கு வீடு ஒவ்வொரு ஸ்டைலு வரும். அந்த கிராமத்து ஸ்டைல்லாம் இன்னும் தனி சுவை கூடுங்க. சமையலை வந்து நம்ம நிறைய ஒவ்வொருத்தர் இடத்துலையும் ஒவ்வொரு கைப்பக்குவத்துலையும் நம்ம கற்றுக்கிட்டே போகலாங்க. அவ்வளோ இருக்குது. இப்போ அந்த பாசிப்பருப்பை வெந்த பாசி ஒரு பாதி அளவு வெந்தால் கூட போதுங்க. அதை வந்து இப்போ ஆற வச்சுட்டேன். ஆறுனதுக்கப்புறமா இதோட சேர்த்து ஒன்றா நல்லா நைஸாக இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டி வச்சுருக்கேன். ஆயில் விட்டு இப்போ இதில் கடுகு, கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அவங்க வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்ததே தான் கருவேப்பிலை. இப்போ அந்த கருவேப்பிலையும் போட்டாச்சுங்க. இதில் தேங்காய் வந்து நான் பல்லு பல்லாக சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுறேங்க. நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க, இதுதான் ருசியே. அதுக்கப்புறமா ஏன்னா பாசிப்பருப்பு குழம்புக்கு இந்த மாதிரி பண்ணதே இல்லை நான்லாம். இதில் வந்து பச்சை மிளகாய் ஒரு அரை பச்சை மிளகாவும், வெங்காயம், தக்காளி ஒரு தக்காளி சேர்த்திருக்கிறேங்க. இது நல்லா வெந்து கொடுக்கட்டும். இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்திக்கலாங்க. ஏன்னா பாசிப்பருப்புன்னா ஒன்றா கடையுவேன் நானே, இல்லைன்னா அந்த மிளகா வறுத்து புளி போட்டு பண்ணுவோம், இதுதான் பண்ணுவோம். ஆனால் இவங்க செஞ்ச டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க.
இது நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்ச விழுதை வந்து அப்படியே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது ரொம்ப தண்ணியும் விட்டுறக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இது கொஞ்சம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே அந்த வெந்த பாசிப்பருப்பும் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா இதை தண்ணி விட்டு கொதிச்சு வரப்போ அந்த பாசிப்பருப்பும் ஒன்றா சேர்த்திட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு சிம்மில் போட்டுருங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. ஏன்னா அவங்க விறகடுப்புலனா தணல்லையே வேகும். அந்த தணல்லையே அப்படியே அவங்க மூடி வச்சுட்டாங்க. அது வந்து காலையில் நீங்கள் செஞ்சால் கூட நைட்டு வரைக்கும் கூட மறுநாள் வரைக்கும் கூட அந்த தணல் இருக்கிறப்ப கெடாது குழம்பு. தேங்காய் தான் அரைச்சி போடுறோம், இருந்தாலுமே கெடாது. அந்த சாதத்துக்கு மதியத்துக்கு ஊற்றிட்டு நைட்டுக்கு வந்து அந்த இட்லி தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குனாங்க. நிஜமாவே நான் வந்து செஞ்சு பார்த்தேங்க, நல்லாவே இருந்தது. இப்போ இது கொஞ்சம் தண்ணி விட்டுட்டேங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ அந்த பாசிப்பருப்பும் வெந்த பாசிப்பருப்பு இதோட சேர்த்துட்டு பிறகு இந்த அளவுக்கு கெட்டியானா போதுங்க. அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணி நீங்கள் தட்டு போட்டு மூடி அப்படியே நீங்கள் சாப்பிட்றப்ப சூடாக வந்து ஒவ்வொரு டைம் நீங்கள் சூடு பண்ணி அப்படியே சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிராமத்து சமையல் அப்பப்போ வந்துக்கிட்டு இருக்குங்க. எங்கள் சேனலை லைக்.